அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்கள். Karate muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் விருச்சகராசி நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் போலாம் வாங்க. விருச்சகராசி நேயர்களே, ஆ விருச்சகராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் அர்த்தசம் சனிலேருந்து பஞ்சம சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களோட பலன் பலன் பார்த்தா அஞ்சு நிமிஷம் முடிச்சிடலாம். ஓகேங்களா? Right, okay. உங்களோட வாழ்வாதாரம்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குடும்ப வருமானம், குடும்பத்தோட டீமை ஒர்க் பண்ணுற வருமானம் அனைத்தும் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் கணவன் மனைவி, அப்போ குடும்ப பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து வருமானம் ப பண்ணுறதும், கணவன் மனைவி வருமானம் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா குடும்ப கூட்டு வருமானம் இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பை கொடுக்கும். அப்போ ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறி போய் த பண்ணுற ஒரு குடும்பத்தார் தம்பதி விருச்சகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். வருமானம் பொருளாதாரம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அது ஒரு ரெட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பொருளாதாரத்தை பொ பொருளாதாரத்தை வசதி கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோர்ட்டில் வந்து அதை அதை கோர்ட்டுக்கு அப்புறம் வரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டவசமாக பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ சம்திங்கில் எதிர்பாராத விதமாக நம்ம உங்களுக்கு பணம் பணம் காசு வர வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டாக்கா அந்த காலகட்டங்களில் கொடுக்கும். அப்போ திடீர்னு ஒரு அமைப்பு கொடுக்குமா? கொடுக்கும். அப்போ இரவு நேரம் பகல் நேரமா அது உங்கள் ஜனநாள் ஜாதகத்தை பொறுத்து சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ வரக்கூடியது மேற்கு அல்லது கிழக்கு, இந்த மாதிரி அமைப்பில் உங்களுக்கு வருமா? வரும். வரக்கூடிய சிறப்பு கொடுக்குமா? கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சண்டை சச்சரவு, பொருளாதார பிரச்சனை, வாக்குவாதம், அப்பப்போ நீயா நானா போட்டி சண்டை இதெல்லாம் இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி பங்காளி சொத்து பிரச்சனை இதெல்லாம் வாக்குவாதங்கள் இருக்குமா? இருக்கும். அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஆகாது, சிறப்பாக மத்தியமாக போயிடும். அப்போ அந்த நேரத்தை நீங்கள் வந்து விருச்சிகராசி நேயர்களே எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையை கையாளுறீங்களோ, எந்த அளவுக்கு யுக்தியை கையாளுறீங்களோ, எந்த எந்த அளவுக்கு நிதானத்தை கை கடைப்பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல ஒரு வருவாயை பார்ப்பீங்க, நல்ல பொருளாதாரத்தை பார்ப்பீங்க, நல்ல ஒரு சிறப்பை பார்ப்பீங்க. சொல்லலாமா? சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ அது உன்னா நீங்கள் நிதானத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கணக்கான ஒரு ஒரு அமைப்பு உங்களுக்கு கொடுத்துரும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்து காலம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா புது திருமணம் பண்ணுறீங்க. அப்போ ஊர் விட்டு ஊர் இடம் மாறி திருமணம் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் பொருளாதாரம் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூரில் திருமணம் பா பார்த்து முடிக்கிறவங்க பார்த்து கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மார்கழி மாதம் திருமணம் பார்த்தீங்கன்னா இந்த மா மாதம் எல்லா பகுதியும் மா திருமணத்துக்கும் பேசியிருப்பேன். அப்போ அந்த திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ காதல் திருமணம் க காதல் கண்ணில் நிறைய திருமணம் மாதிரி நேர காலம் பார்க்க மாதங்கள் பார்க்க நடக்கும். அப்போ எல்லாம் எல்லாம் பார்த்த ஒரு அமைப்பில் ஒரு கல்யாணம் நடக்குது, திருமணம் நடக்குதுன்னு அப்படின்னு கேட்டால் இந்த அமைப்பில் இந்த மாதங்கள்ல எடுக்கக்கூடிய முடிவும் பேசுகிற பேச்சுக்கும் இந்த உண்டான பதிவு தான் இந்த பதிவு பலன். ஓகேங்களா? Right, okay.
இப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் திருமணம் நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணுறோம், பேசுகிறோம். அப்போ அது அந்த இந்த காலத்தில் ஒரு ஒரு சந்திப்பில் திருமணமாகி நீங்கள் எப்போ எந்த மாதங்கள் பண்ணாலுமே அந்த திருமணம் பார்த்தீங்கன்னாக்கா ஊரு விட்டு ஊர் ஒன்றும் பிரச்சனை வராது. உள்ளூர்லேயே அந்த திருமணத்தை மறுபடியும் இணைஞ்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சிறு சிறு தடை தாமதம், சில சில கொஞ்சம் கொஞ்சம் விரை செலவெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம் எப்படி அமைப்பு இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான போக்கில் ஒரு க கணக்கான போக்கில் இருக்குது. ஓகேங்களா? அப்போது ஏதோ ஒரு தாமதம், ஏதோ ஒரு ஒரு இது அமைப்பு கொடுக்கும். அப்போ உங்கள் உங்கள் உங்களோட சுறுசுறுப்பு அப்போ கொஞ்சம் மத்தியம் பண்ணும். ஓகேங்களா? அப்போ உங்கள் வீடு வாசல் வண்டி வாகன யோகம் தாயார் அமைப்பில் எப்படி பார்த்தா இந்த காலகட்டங்களில் ஓரளவு சீராக ஒரு அமைப்பை ஒரு ஒரு கணக்கான அமைப்பில் இருக்கும். அப்போ வந்து ஒரு ஒரு வீடு வாசல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குதுங்க, பிரச்சனை இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊர் விட்டு ஊர் வந்துட்டோங்க, அந்த சொத்தை விட்டுட்டு அப்படி நம்ம அந்த அந்த சொத்துக்கள் அந்த காலகட்டங்கள்லாம் நம்ம ரிப்பீட் பண்ணி அதை கைப்பற்ற அளவு கூடிய ஒரு பாயிண்ட் பாயிண்ட் இருக்கும். ஓகேங்களா? அப்போ வண்டி வாகனத்தை அதிக தூரம் பயணம் பண்ணக்கூடிய அமை அமைப்பில் இருக்கும். அப்போ தாயார் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில் பயணம் இதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ நாலு கால் சக்கர வாகன பயணங்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஒரு ட்ராவல்ஸ் இந்த மாதிரி பயணங்கள், காரில் பயணம் பண்ணுறதுலாம் அப்போ அந்த மாதங்களில் அதிகம் இருக்கும். அதே மாதிரி வந்து பங்கு பங்காளிங்க பிரச்சனை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா வரும், ஒரு சீராக போயிடும். ஒரு பெருசாக உங்களுக்கு நம்மளுக்கு ஒரு பாதிப்பு பாதிப்பு கொடுக்காது. நம்ம அடிமை வேலைக்கு தாங்க போகிறோம், கூலி வேலை இந்த மாதிரி வந்து மாத வேலை மாத சம்பளத்துக்கு இப்படி தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஆட்கள் எப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு வருமானத்தை கொடுக்குமா, ஒரு சுணக்கணத்தை கொடுக்கும், ஒரு தடையை தாமதத்தை கொடுத்து கொடுத்து ஒரு வருமானத்தை கொடுக்கும். அப்படி ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, ஒரு மிலிட்ரி ஒரு மிலிட்ரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, ஒரு தீயணைப்பு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, ஒரு ஹையர் போஸ்ட்டில் இருக்கிறீங்க, அந்த மாதிரி இருக்கிற போஸ்ட்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பாக இருக்கும். அப்போ கோர்ட்டில் ஒரு ஊழியராக இருக்கிறீங்க, கோர்ட்டு கோர்ட்டு வேலை வேலையில் இருக்கிறீங்கனாக்கா அது ஒரு பெருசாக பிரச்சனை கொஞ்சம் நல்லாவே இருப்பீங்க. அப்போ ஊருக்கு ஊர் ஊர் பையனுக்கு அனைவருக்கும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அப்போ த அதே மாதிரி வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சரி டைம் ஆகிடுச்சு, அஞ்சு நிமிஷம் எவ்வளோ சொல்லலாம். நன்றி நல்ல நன்றி, வணக்கம்.